சிவம் பரபிரம்மம் நேயர்களுக்கு வணக்கம். இது எங்கட சைவ கோயில்களில், இந்து கோயில்களில், கோயில் சுவர்களில் சிவப்பும் வெள்ளையும் அடிப்பதன் காரணம் என்ன என்பது பற்றியது. இதற்கான காரணம், உண்மை காரணம் என்னவென்றால், அந்த வெள்ளை சிவத்தை குறிப்பது, சிவப்பு சக்தியை குறிப்பது. சிவசக்தி ஐக்கியம், சிவசக்தி சொரூபமே இந்த பிரபஞ்சம் என்பதை காட்டுவதைத்தான் அந்த சிவப்பும் வெள்ளையும் குறிக்குது. சிவம் என்றது அசையா சக்தி. அதாவது சிவம் பிரபஞ்ச தோற்றத்துக்கு முதல் எப்படி இருக்குதோ அதுதான் அசையா சக்தி. அந்த சிவம் எப்போ அந்த தோற்றம், அதாவது பிரபஞ்ச படைப்பு, படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல் என்ற ஐந்தொழிலையும் செய்ய தொடங்கும் போது அது சக்தியாக மாறுகிறது. அதைத்தான் சிவனின் சக்தியைத்தான் நாங்கள் சிவம் சக்தி என்று சொல்கிறோம். சொல்லி வச்சதே காரணம். ஆரம்பம் வந்து சிவமும் சக்தியும் தான். பிறகுதான் அம்பாள் அம்பாள்ன்ற சுரூபங்கள் எல்லாம் நாங்கள் பேசுகிறது. சிவம் சக்தி, அது சிவனின் சக்தி தான், சிவனின் சக்தி. அதனால தான் சிவம் இல்லையில் சக்தி இல்லை, சக்தி இல்லை என்று ரெண்டும் ஒன்றாக இருந்து அது அப்படியே இருக்கிறது தான் சிவம். அது இயங்கும் போது அது சக்தியாக இயங்குறது. அது இயங்கு சக்தி. சிவம் அசையா சக்தி, இயங்குகிற சக்தி தான் சிவம். இந்த இயங்குகிற சக்தி தான் சக்தி. இப்போ அதால் தான் அது சிவசக்தி சுரூபந்தான் இந்த பிரபஞ்சம் முழுக்க என்றதை உணர்த்துறதுக்காகத்தான் வெள்ளையும் சிவப்பும் அடிக்கிறது. அதால தான் பிராமணர்கள் தீட்சை பெற்றதும் வெள்ளை வேட்டி, வெள்ளை வஸ்திரம், வெள்ளை ஆடை தான் உடுத்துவார்கள். வெள்ளை வேட்டி அதெல்லாம் தூய்மையை குறிப்பது. உள்ள தூய்மை அவர்களுக்கு, அதாவது செயலில் அவர்கள் கர்மாக்களில் உள்ள தூய்மை அவசியம். பிராமணர்களுக்கு உள்ள தூய்மை மிக மிக அவசியம். அதனால தான் அவர்கள் அந்த ஆத்ம சக்தியை பெறுறதுக்காகத்தான் நான் சந்தியாவந்தனம் செய்கிறேன். ஏன்னா சூரியன் தான் ஆத்மகாரகன், சூரியன் தான் ஆத்மகாரகன். அதனால தான் அந்த சூரியன் சக்தி மாற்றம் நிகழ்கிற அந்த சந்தி, மூன்று சந்தி காலங்கள்லையும் சந்தியாவந்தனம் அவர்களுக்கு மிக, ஏன்னா அந்த சந்தி காலங்களில் தான் ஆத்மா கொஞ்சம் ஆட்டம் காண்றது. சரி, அப்போ அந்த நேரம் அந்த ஆத்ம சக்தியை நாங்கள் பெற்றுக்கொள்ளணும் அவர்கள். ஏன்னா அவர்கள் செய்கிற தொழில் தூய்மையான தொழில். அதில் மிக உள்ள தூய்மை, மிக உள்ள தூய்மை, ஆத்ம தூய்மை, ஆத்ம சக்தி, அதை காப்பாற்றுறதுக்கு, அதாவது அவர்கள் ஆச்சாரம் காக்கிறதெல்லாம் அந்த உள்ள தூய்மையை காப்பாற்றுறதுக்கு, தக்க வைக்கிறதுக்காகத்தான் அவர்கள் ஆச்சாரம். அதால தான் அந்த தீண்டாமை, தீட்டு எல்லாம் அவர்கள் பார்க்குறது காரணம் அந்த உள்ள தூய்மை வந்து விளத்துக்களவர் தூய்மை. அதுக்காகத்தான் கோயில் எல்லாம் தூய்மையாக வச்சிருக்கிறோம். ஏன் கோயிலுக்கு குளிச்சா தான் போகலாம், சாமி எல்லாரும் தொட முடியாது. இதெல்லாம் ஆச்சாரத்தோட தொடர்புடையது.